ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண் வந்து கூப்பிட்டா தான் கூப்பிட்டது, அது ஆணுக்கு புரியும், பெண்ணுக்கு புரியாது. பல வீடுகளுமா ஏன் நீங்க கூப்பிட்டீல்ல போதாதா அப்படிமாங்க பெண்கள். ஆண் சொல்லுவார், வந்திருக்கிறான் என் ஃப்ரெண்டு, நீ போய் கூப்பிடு அப்படிமா. ஏன்? அது ஆண் உலகம், அதை புரிஞ்சுக்கிறதா பெண்களுக்கு கஷ்டம். எப்படி வீடு அலங்கோலமாக கிடக்கிற போது விருந்தினரை கூட்டி வருவதற்கு நீங்கள் வெறுப்பு தெரிவிக்கிறீர்களோ, எதிர்ப்பு தெரிவிக்கிறீர்களோ, அதனால வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து கூப்பிட்டாதான் கூப்பிட்டது. நான் ஒருவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறேன். இப்ப நான் முருகானந்தத்தோட வீட்டுக்கு போயிருக்கேன்னா, முருகானந்தத்துடைய மனைவி அவங்க உள்ள இருந்தாலும் வெளியில வந்து என்னை வாங்கன்னு சொன்னா தான் என்னை வாங்கன்னு சொன்னதா அர்த்தம். முருகானந்தம் சொன்னா வாங்கன்னு சொன்னதா அர்த்தம் அல்ல. அதனால ஆண்கள் எப்பொழுதுமே உறவுகள் வந்தா நீ போய் கூப்பிடு அப்படிம்பா. பெண் கூப்பிட்டாதான் கூப்பிட்டது, ஆம்பளை கூப்பிட்டா கூப்பிட்டது கிடையாது. அது வாமாப்புல ரேட். அது இது சமூகத்துடைய இது மனநிலை. ஆனா இதை புரிஞ்சுக்கிறதுக்கான போராட்டம் இருக்குல்ல, ரொம்ப இலகுவாக கடந்து போக வேண்டிய விஷயத்துக்கலாம். ஏன் நீங்க கூப்பிட்டா போதாதா, உங்க மாமா தானே, அவர் தான் எப்போது வர்றாருல, நான் ஏன் வந்து கூப்பிடணும்? ஆணுக்கு இதுக்கு காரணமே சொல்ல தெரியாது. ஆணுக்கு இதுக்கு காரணமே சொல்ல தெரியாது. நீ வந்து அழைத்தால் தான் அழைப்பது அப்படின்னு இதுக்கு சொல்லவே தெரியாது.